அதிமுக மகளிர் அணியின் முக்கிய புள்ளியும் அதிமுக முன்னாள் எம்எல்ஏவுமான தமிழ்மொழி ராஜதத்தன் தற்போது காலமாகியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தொகுதி அதிமுக முன்னாள் எம்எல்ஏவான தமிழ்மொழி ராஜதத்தன் காலமாகியுள்ளார். உடல்நலக்குறைவின் காரணமாக சென்னையில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்த இவர் இன்று காலை உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இவர் இரண்டாயிரத்தி ஒன்னு சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தமிழ்மொழி ராஜதத்தன் மறைவுக்கு அதிமுகவினர் இரங்கல் தெரிவித்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.